அவர் சொல்லி தான் நமக்கு இந்த இடம் தெரிய வரும். இங்கே வந்து இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குது. இது கவரப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து இந்த இடம் தானி பூண்டி பதினஞ்சு கிலோமீட்டர். அந்த மரம்லாம் இருக்குல்ல, அதுதான் அவருடைய ஆசிரமம். இங்கேருந்து நடந்தே போகலாம்.
பெரிய பெரிய யாகம்லாம் பண்ணியிருக்காங்க. பல யோகங்கள் வேதங்கள் சொல்லுது. நம்ம என்ன வேணால் பண்ணலாம். திருமூலர் திருமந்திரம் இவ்வளோ சயின்ஸ்.
சித்தர் யோகி வடிவானந்தருடைய நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜை.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை
ஐயா அப்படி வந்துருங்க, முடிய போட்டு அப்படி வந்துருங்க.
அருட்ஜோதி அருட்சிவநெறிசார் அருட்பெருநிலைவார் அருட்பெரும் பதிதாகும் அருட்பேலாரண முடிமேல் ஆகாம் அருட்பெருஞ்சோதி இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரத் தோன்றிய அருட்பெருஞ்சோதி ஈனமின்றி அவனங்கு இருவினை
அழகில் மேவிய அருட்பெருஞ்சோதி.
ஓம் சித்தர் வடிவானந்தர் திருவடி போற்றி. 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 ஓம் சித்தர் வடிவானந்தர் திருவடி போற்றி.
சித்தர் வடிவானந்தர் திருவடி போற்றி.
போற்றி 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 போற்றி.
சித்தர் வடிவானந்தர் திருவடி போற்றி.
மாசத்துல நான் ஒரு ஆன்மீக எழுத்தாளர், சித்தர் எழுத்தாளர், தமிழ்நாடு ஃபுல்லா போயிட்டு வரேன். என்னுடைய வரலாறு நான் புத்தகம் எழுதிட்டு வரேன். அது வந்து அடுத்த மாசம் ஜூலை பத்தாம் தேதி சாய்பாபா புத்தகம் வருது. அதுல ஐயாவுடைய வரலாறு வருது, வடிவானந்த வரலாறு. ஐயா அது எனக்கு கொடுத்த பாக்கியமா தெரியல. ஆகஸ்ட் மாசம் பத்தாம் தேதி தீர வரலாம் பிரம்மாண்டமா சித்தர்கள் எல்லாம் வராங்க. அதோடைய விளக்கம் வந்து ஐயாவுக்கு நான் தரேன், நீங்க கேட்டு வாங்கிக்கோங்க. ரொம்ப சந்தோஷம் இந்த பூஜையில கலந்துக்கிட்டு. இந்த பூஜை நல்லா பார்த்து கலந்துருங்க. யாரும் வந்து வெளியே போயிட்டு நிக்கிறதெல்லாம் வேணாம். இதெல்லாம் வந்து ரொம்ப பாக்கியமான கொடுத்த வேண்டிய நம்ம மரியாதை ஐயாவுக்கு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. இப்போது சித்தர் வடிவானந்த சுவாமிகள் ஜீவசமாதியுடைய மண்டல பூஜையினுடைய நிறைவு பகுதியாக பூர்ணாவதி நடைபெற உள்ளது. உங்களுடைய வேண்டுதல் நினைத்து இருநூற்றி ஐம்பது மூலிகை பொடியை இந்த யாகத்துல சமர்ப்பணம் செய்யணும். அப்படி யாராவது தயங்கி நின்னீங்கன்னா அல்லது தெரியாம நின்னீங்கன்னா தயவு செஞ்சு இங்க வாங்க. எல்லாரும் வரலாம், குழந்தைங்க, பெரியவங்க, ஆண்கள், பெண்கள் எல்லாரும் வரலாம். இப்ப பூர்ணாவதி நடைபெறப்படுகிறது.
ஐயா போட்டீங்களா பொடியே? ஆமாங்க
பூர்ணாவதிக்கு பிறகு உணவு தவம் நடைபெறும். அது பிறகு மந்திர கவசம் அனைவருக்கும் வழங்கப்படும்.
ஐயா, அப்படி வராதீங்க.
அது வந்து போறதுக்கு முன்னாடி, சாப்பிட்டுட்டு போறதுக்கு முன்னாடி என்னை வந்து பார்த்துட்டு தான் போகணும்.
இந்த பக்கம் வரக்கூடாதுங்க.
பூர்ணாவதி முடிஞ்சு சாமியோடைய சன்னதியில புனித கலசம் தீர்த்தம் நீராடப்படும். அது பிறகு புனித தீர்த்தம் அனைவருக்கும் தெளிக்கப்படும், வழங்கப்படும். அது பிறகு உணவு தவம், அது பிறகு மந்திர கவசம். இவ்வளவு நிகழ்ச்சிகள் இருக்கு. பொறுமையா இருந்து அனைவரும் சித்தர்கள் வடிவானந்தருடைய அருள் பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இருநூத்தி ஐம்பது மூலிகை பொடியை யாராச்சும் யாககுண்டத்துல சமர்ப்பணம் பண்ணணும்னா தயவு செஞ்சு வாங்க. சித்தர் வடிவானந்தர் திருவடி போற்றி, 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 சித்தர் வடிவானந்தர் திருவடி போற்றி. அருட்பெருஞ்சோதி. இப்போது பூர்ணாவதி நடைபெறுகிறது.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க,
வாங்க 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 மெதுவா வாங்க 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 ஐயா வாங்க. உங்க மனதில் இருக்க வேண்டியதை நினைச்சு சாமி கிட்ட நீங்க சமர்ப்பணம் பண்ணுங்க. பார்த்து பொறுமை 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 பொறுமை. இங்க வாங்க, முன்னாடி வாங்க, இப்படி வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இங்க வந்து சாமியை பார்த்துட்டு நீங்க உள்ள போங்க.
சைடில் போய்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. வாங்க பின்னாடி வாங்க ஐயா, வாங்க. மனசுல வேண்டியதை நினைச்சு இந்த மூலிகைக்கூடிய ஞாபகத்துல சமர்ப்பணம் பண்ணுங்க. ஓம் சித்தர் வடிவ போதும், ஓரமா போங்க, உள்ள போதும். சித்தர் வடிவானந்த திருவடி. பூர்ணாதி முடிஞ்சா அபிஷேகம், அப்புறம் தான் ஸ்பீச். பூர்ணாதி முடிஞ்ச உடனே அது வேலை, அது கண்டினியூட்டி வரணும். பூர்ணாதி முடிஞ்சா அந்த அபிஷேகம் முடிச்சிடணும். அதுக்கு பிறகு என்ன, அதோட எங்க வேலை முடிஞ்சு போகுது. நீங்க அதுக்கப்புறம் சொற்பொழிவு பண்ணலாம், இசை நிகழ்ச்சி நடத்தலாம், என்ன வேணா பண்ணலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாங்கய்யா, காலதாமதமா யாராவது வந்தீங்களா?
யாருங்க கலசம்? இல்லை, அவங்க ஏற்கனவே பண்ணிட்டாங்க, ரிசர்ச் பண்ணி வச்சிருக்காங்க. யாருங்க? அதே ஆள் தானா? அதே ஆள் தானா?
வாங்க.